அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா, பகுதி 2ல் வரக்கூடிய ஒரு கணித வினா சம்பந்தமாக பார்ப்போம். இது வளமையாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கணித வினா எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த கட்டங்கள் தொடர்பான வினாக்கள், கட்டங்கள் தொடர்பான வினாக்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வினாக்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் புலமை பரீட்சையில் இருக்கிற வினாக்கள். இந்த வகையான வினாக்கள் அனைத்துக்கும் எப்படி நம்ம இலகுவான முறையில் விடையளிப்போங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டத்தை கொடுத்துட்டு அதுக்குள்ள சில இலக்கங்களை கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கட்டத்தில் என்ன இலக்கங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 4, 5, 6, 7ங்கிற இந்த 4 இலக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. இந்த 4 இலக்கத்தையும் கொடுத்துட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா வினா தொடுப்பாங்க. இப்போ அந்த வகையான வினாக்களை பார்ப்போம். முதலாவது வினா இந்த ஸ்க்ரீனில் எனக்கு தெரியும் வினா, நீங்கள் அதை பாருங்க. ரைட், முதலாவது வினா என்ன அப்படின்னா, இக்கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க என்ன கேட்பாங்க. ரைட்டா? இந்த மிகப்பெரிய நான்கிலக்க, இப்போ நான்கிலக்க என்ன என்னது அப்படின்னா 1000த்திலிருந்து 9999 வரைக்கும் உள்ளது தான் நான்கிலக்க எண்கள். இது நம்மளுக்கு தெரியுமே, ஒட்டவா இதுக்கு முதல் வீடியோலையும் நான் இந்த சம்பந்தமாக போட்டிருந்தேன். ரைட், இப்போ இன்றைக்கு நம்மளுக்கு மிகப்பெரிய நான்கிலக்கு நான் அந்த 9999ன்னு சொல்லி கொடுக்கலது. ஏன்னா அப்படின்னா இந்த கட்டத்துக்குள்ளே இருக்க வினாக்களை, இந்த இலக்கங்களை வச்சு தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த வினாக்களுக்கு விடையளிக்க சொல்கிறாங்க. இப்போ இந்த கட்டத்தில் இருக்க மிகப்பெரிய நான்கிலக்க என்ன தயாரிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இலகுவாக தெரிஞ்சுங்க, இடப்பெருமானத்தை போடுங்க. இப்போ நான்கிலக்க எண்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள் இப்படி சும்மா எழுதிங்க. ரைட்டா? இப்போ மிகப்பெரிய எண் தானே, மிகப்பெரிய எண் தயாரிக்கிறப்ப இந்த கட்டத்தில் இருக்க ரொம்ப சிறிய எண்ணை தான் என்ன செய்வோம் அப்படின்னா ஒன்றுக்கல்ல கொண்டு போயிட்டு போடுவோம். மிகச்சிறிய எண் வந்து 4, 4 போட்டுட்டோம். அடுத்த 10வது இடத்துல அடுத்த சிறிய எண்ணை போடணும். அடுத்த சிறிய எண் என்னது? 4க்கு அப்புறம் உள்ளது 5. ரைட்டா? இப்போ 100வது இடத்துல அதுக்கும் அடுத்த சிறிய இலக்கத்தை போடணும். அதுக்கும் அடுத்த சிறிய இலக்கம் 6. இப்போ 1000வது இடத்துல இதுல இருக்க ரொம்ப பெரிய இலக்கத்தை போடணும். பெரிய இலக்கம் என்னது? 7. இப்போ இலகுவாக கண்டுபிடிச்சிடலாம். என்னது? முதலாவதுக்கு வினா வந்து 7654. இதுதான் மிகப்பெரிய எண், நான்கு இலக்க எண். இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இப்படி கேட்பாங்க, இந்த நான்கு இலக்க எண் அல்லது எண் அப்படின்னு கேட்டாலே இந்த கட்டத்தில் இருக்கிறத பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய எண் என்னன்னா இதுதான் 4654. இப்போ அடுத்த வினா பொறுத்த வரைக்கும் இந்த கட்டத்தில் இப்படி கேட்பாங்க. ரெண்டாவது வினா என்ன அப்படின்னா, இக்கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிகச்சிறிய எண் எது? இப்போ எண் தானே கேட்குறாங்க. இப்போ மிகச்சிறிய எண் எது அப்படின்னா நம்ம இப்போ கண்டுபிடிப்போம். இப்போ இதில் நான்கு இலக்க எண் ஒன்று தானே தயாரிக்க போகிறோம், மிகச்சிறிய எண். ரைட். இப்போ அதே மாதிரி போடுங்க, ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள். ரைட்டா? இப்போ மாற்றி போட போகிறோம். இப்போ மிகச்சிறிய எண் தானே, ரொம்ப பெரிய இடத்துல இருக்க போகிறது ரொம்ப சிறிய ஆள் தான். இப்போ ரொம்ப பெரிய இடம் எது? 1000. இப்போ 1000த்துல இருக்க ஆள் யாரு? மிகச்சிறிய ஆள் 4. 100ல இருக்கக்கூடிய ஆள் வந்து அதுக்கடுத்த சிறிய ஆள் யாரு? 5. பத்துக்கள் இருக்கக்கூடியது இந்த கட்டத்தில் உள்ள ரெண்டாவது பெரிய நபர் யார் அப்படின்னா 6. ஒன்றுக்கள் இருக்கக்கூடியது மிகப்பெரிய ஆள். இப்போ கண்டுபிடிச்சிட்டோமா? என்ன அது மிகச்சிறிய எண் அப்படின்னா 4567. இவ்வளோதான் வேலை. ரைட்டா? இப்போ இந்த கட்டம் தொடர்பான இந்த பேசிக் வினாக்கள் தான் இந்த ரெண்டு வினாக்கள். அடுத்த வினா என்ன அப்படின்னா இப்போ கேட்பாங்க, இப்போ இந்த கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மூன்றிலக்க மிகப்பெரிய எண்ணு கேட்பாங்க. இதுல நான்கு இலக்கங்கள் கொடுத்திருக்கலாம், ஆனா என்னது மூன்று இலக்க மிகப்பெரிய எண் கேட்டா ஒன்றும் செய்ய தேவையில்லை. இதுல இருக்க பெரிய மூன்று இலக்கங்களை தான் எடுக்கணும். இப்போ மூன்று இலக்கம்னா நம்மளுக்கு தெரிய வரப்போறது ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள்னு சொல்லி. இப்போ மிகப்பெரிய மூன்று இலக்க எண் தானே கேட்குறாங்க. மிகப்பெரிய மூன்று இலக்க எண் என்ன அப்படின்னா இப்போ மிக பெருசுக்குள்ள இப்போ ஒன்றுக்கு வர்றது இப்போ இதில் வந்து நம்ம என்னத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த 4 எடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த 4 வந்து ரொம்ப சின்னது. ரைட்டா? இப்போ மிக பெருசு எடுக்கிற நேரம் 4க்கு பதிலாக 5ல இருந்து தான் தொடங்கணும். இப்போ ஒன்றுக்கல்ல வந்து என்னத்தை போடுவோம்? ஐந்துக்களை போடுவோம். பத்துக்கல்ல 6 போடுவோம். ஏழுக்கல்ல அதை கொண்டாந்து 100ல போடுங்க. அப்போ வர விட எவ்வளோ? 765. இதுதான் வந்து மிகப்பெரிய மூன்று இலக்கை கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடியது. ரைட். இப்போ இதில் அடுத்த வினா என்ன கேட்பாங்க? இது அது முதல் மாதிரியே பார்த்தோம்னா இக்கட்டத்தில் உள்ள இலக்கங்களை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிகச்சிறிய மூன்று இலக்கு என்னன்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான், ஒன்றும் இல்லை. ரைட்டா? இப்போ ஒன்றுக்கள் போடுறோம், பத்துக்கள் போடுறோம், நூறுக்கள் போடுறோம். இது இந்த மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு எப்பயுமே பிழைக்காது. ரைட்டா? இப்போ பாருங்க, இதுல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இப்போ மிக சிறுசு தானே, அப்போ ரொம்ப பெருசு இது 3 இலக்கம் தானே கேட்க போறாங்க. இந்த 7 வேணாம் நமக்கு.
இப்போ 7 நம்ம எடுக்க இயலாது, ஏன்னா அது கொஞ்சம் பெரிய இலக்கம். அது இல்லாமல் சின்ன இலக்கங்கள் 3 இருக்கு. இப்போ ஒன்றாவது இடத்துல என்னத்தை போடுறோம் அப்படின்னா ரொம்ப பெரிய இலக்கத்தை. இப்போ 7 இல்லை, அதுக்கு அடுத்தபடியாக உள்ள 6. அடுத்த 10வது இடத்துல போடுறோம் 5. அடுத்த 100வது இடத்துல 4 போடுறோம். அப்போ வர்ற விட 456. இவ்வளோதான் வேலை. இதில் வர அடுத்த வினா என்ன அப்படின்னா, இக்கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிக பெரிய எண்ணிற்கும் மிகச் சிறிய எண்ணிற்கும் இடையிலான வித்தியாசம். இப்போ நம்ம இந்த முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ மிக பெரிய எண் என்ன அப்படின்னா, பெரிய எண் என்ன அப்படின்னா என்னது? இந்த 4 இலக்க எண் தானே. 3 இலக்க எண்ணு கேட்டால் மட்டும்தான் இப்படி கொடுக்கணும். 3 இலக்க எண் கேட்காட்டி கொடுக்க தேவையில்லை. இப்போ மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னா இக்கட்டத்தினை பயன்படுத்தி 7654. இதுல இருந்து மிகச்சிறிய எண் என்னன்னு நம்மளுக்கு தெரியும். மிகச்சிறிய எண் என்னது? 4567. இப்போ இது ரெண்டுக்கும் இடையில நம்ம வித்தியாசம்னு கேட்டா, இல்லாட்டி எவ்வளவு கூடுதல் அப்படின்னு கேட்டா, இல்லாட்டி கழித்தல் கேட்டா, இது எல்லாத்துக்குமே நம்ம செய்ய போகிறது டிரெக்டாக கழிக்கணும். ரைட்டா? இப்போ அந்த மிகச்சிறிய எண்ணை அழிக்கிட்டு நான் அது கீழே கழிக்கிறேன் பாருங்க. வித்தியாசம் தானே கேட்குறாங்க. 4லேருந்து 7 போகுமா? போகாது. அப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா பக்கத்துல இருந்து ஒருத்தர்கிட்ட ஒன்று வாங்கினா இவர் 4 ஆகிடுவார், இவர் 14 ஆகிடுவார். இப்போ 14லேருந்து 7 போணுச்சுன்னா 7. இங்கே எவ்வளோ இருக்குதுன்னா 4 தான் இருக்குது. இப்போ 4லேருந்து 6 போகுமான்னு கேட்டால் அது கழிப்படாது. அப்போ இங்கேருந்து ஒருத்தர் வாங்கினா இவர் 5 ஆகிடுவார், இவர் 14 ஆகிடுவார். இப்போ 14லேருந்து 6 போணுச்சுன்னா வர்ற விட 8. ரைட்டா? இப்போ இங்கே எவ்வளோ இருப்பார்? 5 5 கழிப்பட்டா 0. இங்கே 7லேருந்து 4 போனால் 3. 3087 தான் இந்த மிகப்பெரிய எண்ணிற்கும் மிகச்சிறிய எண்ணிற்கும் இடையிலான வித்தியாசம். ரைட்டா? இவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு பார்த்தீங்க தானே. இந்த வினா என்ன அப்படின்னா, இந்த வினா வந்து இப்போ கேட்பாங்க, மிகப்பெரிய எண்ணினதும் மிகச்சிறிய எண்ணினதும் கட்டத்தை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய, இந்த ஸ்க்ரீனில் விளங்குற மாதிரி வினா தான். இந்த கட்டத்தினை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய எண்ணினதும் மிகச்சிறிய எண்ணினதும் கூட்டுத்தொகை. ரைட்டா? கூட்டுத்தொகையை காணத்தான் இருக்கு. மிகப்பெரிய எண் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். என்ன அது?
654. மிகச்சிறிய எண் என்னது? 4567. இப்போ இது ரெண்டையும் கூட்டி தானே காணணும். கூட்டுத்தொகை காண சொல்கிறாங்க. மொத்தத்தை காண்க அல்லது கூட்டுத்தொகையை காண்க. இப்படி சொன்னாலே நம்ம டக்குன்னு கூட்டிட வேண்டியது, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ 4 7 கூட்டினா வர்ற விட எவ்வளோ அப்படின்னா 11க்கு 1. 5 1 கூட்டினா 6, 6 6 12க்கு 2, எனக்கு 1 வந்து. 1 6 கூட்டினா 7, 7 5 கூட்டினா 12, 12க்கு 1. இங்கே 8 8 4 கூட்டினா எவ்வளோ? 8 4 கூட்டினா 12. வர்ற விட 12,221. இவ்வளோதான் விஷயம். ரைட்டா? அடுத்த வினா பார்ப்போம். அடுத்த வினா என்ன அப்படின்னா, இந்த கட்டத்தின் உள்ள பெரிய இலக்கத்தினதும் சிறிய இலக்கத்தினதும் இடையிலான வித்தியாசம். இப்போ நம்ம பெரிய என்ன கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எண்கள்னா என்ன அப்படின்னா, இலக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா பூஜ்ஜியத்துலேருந்து 1 2 3 4 5 6 7 8 9 இது வரையில் உள்ள எல்லாமே என்னது அப்படின்னா இலக்கங்கள். ரைட்டா? இதுக்கு அங்கிட்டு இருக்கிறது 10க்கு மேலே உள்ளது எல்லாமே என்ன அப்படின்னா எண்கள். இந்த அறிவை பெற்றுக்குங்க, இல்லாட்டி நிறைய இடத்துல சிக்கலாக வேண்டிய வரும். ரைட்டா? இப்போ இலக்கம் அப்படின்னா இதுக்குள்ள இருக்க இலக்கம் அப்படின்னா மிகப்பெரிய இலக்கத்தினதும் மிகச்சிறிய இலக்கத்தினதும் வித்தியாசம் தானே. ரைட். இப்போ இதில் இருக்க மிகப்பெரிய இலக்கம் வந்து 7, மிகச்சிறிய இலக்கம் 4. ரெண்டு வித்தியாசம்னா கழிங்க, கழிச்சா வர்ற விட எவ்வளோ? 7லேருந்து 4 போனால் 3. இவ்வளோதான் விஷயம். இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா, இதில் உள்ள பெரிய எண்ணை கண்டுபிடிச்சி, அப்புறம் இதில் உள்ள சிறிய எண்ணை கண்டுபிடிச்சி, அப்புறம் அது ரெண்டையும் வித்தியாசம் கழிச்சு வர அவ்வளோ பெரிய வேலை ஒன்றும் இல்லைங்க. எனக்கு விஷயம் இந்த இலக்கம்ங்கிறத தெரிஞ்சிட்டா குடே குட். ரைட். இப்போ அடுத்த வினாவை பார்ப்போம். அடுத்த வினாவை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் என்ன அப்படின்னா, இப்போ வித்தியாசம் தானே. இப்போ இக்கட்டத்தில் உள்ள மிகப்பெரிய இலக்கத்தினதும் மிகச்சிறிய இலக்கத்தினதும் என்னது கேட்பாங்க அப்படின்னா கூட்டுத்தொகையை கேட்பாங்க. மிகப்பெரிய இலக்கம் 7, மிகச்சிறிய இலக்கம் 4. கூட்டுனா எவ்வளோ? கூட்டுனா வர்ற விட 11. இவ்வளோதான் விஷயம். ரைட்டா? ஒன்றுமே பெருசாக இல்லை. ரைட். இப்போ இப்படி சொல்கிறாங்க, இக்கட்டத்தினுள் உள்ள இரண்டாவது பெரிய இலக்கத்தினதும் இறுதி பெரிய இலக்கத்தினதும் கூட்டுத்தொகையை காண்க. இப்போ இப்படி ஒரு வினா எனக்கு ஸ்க்ரீனில் போகுது பாருங்க, வினாக்களை பாருங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இக்கட்டத்தினுள்ள இரண்டாவது பெரிய இலக்கத்தினதும் இறுதி பெரிய இலக்கத்தினதும் கூட்டுத்தொகையை காண்க. அவ்வளோதான். இப்போ இதில் உள்ள முதலாவது பெரிய இலக்கம் என்னன்னா 7, அதை எடுக்க இயலாது. இரண்டாவது பெரிய இலக்கம் தானே இந்த இருக்கா, இந்த 6ஐ எடுத்துடணும். அப்புறம் இறுதி பெரிய இலக்கம் இறுதியாக இருக்குது 4. ரெண்டுக்கும் இடையிலான கூட்டுத்தொகை எவ்வளவா? 4ஐயும் 6ஐயும் கூட்டுனா வர்ற விட இவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை, மிக மிக இலகுவானது. ரைடா? ரைட். இந்த மாதிரி ஒரு கட்டம் கொடுக்குறாங்க. 3 இலக்கங்கள் கொண்ட ஒரு கட்டம் கொடுத்துட்டு இப்படி ஒரு வினா கேட்குறாங்க. இக்கட்டத்தில் உள்ள இலக்கங்களை பயன்படுத்தி 100ஆம் இடம் 10ஆம் இடம் ஆகிய இடங்களில் இலக்கம் 4ஐ வைத்து உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய இலக்கம் கேட்குறாங்க. ரைட். இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் டிஃபிகல்டான மாதிரி விளங்கும், ஒன்றுமே இல்லை, ஆனால் சிம்பிளானது. இப்போ 4 இலக்க எண்கள் தான் நம்மளுக்கு தெரியும். ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரம். இந்த வினாவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 10ஆம் இடத்துலையும் 100ஆம் இடத்துலையும் இலக்கம் 4 வைக்கலாம். இப்படி வச்சுருங்க, ஒன்றும் செய்ய வேணாம், இது மாற்றம் போகிறதே இல்லை. ரைட். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இலக்கம் 4 வச்சு பெரிய உருவாக்கக்கூடிய பெரிய இலக்கம். ரைட். இப்போ இங்கே 4 பயன்படுத்தினதானே, திரும்ப இந்த 4 பயன்படுத்த தேவை பெரிய இலக்கத்துக்கு. இப்போ என்ன அப்படின்னா 7 5ங்கிற 2 இலக்கம் மிகுதியாக இருக்குது. இப்போ இதில் 7 5லேயும் மிகப்பெரிய இலக்கம்னா 7 தான் பயன்படுத்தணும் 1000 இடத்துல. 5 அதுக்கு பக்கத்தில் உள்ளது. ரைட். சிம்பிளான விஷயம், ஒன்றுமே இல்லை. ரைட்டா? இங்கனைக்கு அந்த ஒரு இலக்கம் தராட்டி அந்த இலக்கத்துக்கு பயன்படுத்துகிற எண் வந்து இலக்கம் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே வினாவில் தந்திருப்பாங்க. இவ்வளோ தான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. ரைட். இப்போ இந்த இப்படி ஒரு வினா தராங்க. எப்படின்னா, இக்கட்டத்தில் உள்ள இலக்கங்களை பயன்படுத்தி 100ஆம் இடம் 1ஆம் இடம் ஆகிய இடங்களில் இலக்கம் 7ஐ பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய 2 எண்களை கேட்பாங்க. 2 4 இலக்க எண்கள் வைங்க, 4 இலக்க எண்கள். இப்போ இதில் சொல்கிறாங்க 100ஆம் இடம் 1ஆம் இடத்துல 4 இலக்க எண் தானே, ஒன்றுக்கள் பத்துக்கள் நூறுக்கள் ஆயிரங்கள். ரைட்டா? இப்படிதான் 4 இலக்க எண்கள் இருக்கும், மிக இலகுவானது. ரைட்டா? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 100ஆம் இடத்திலையும் அப்புறம் ஒன்றாம் இடத்துல இலக்கம் 7 பயன்படுத்தலாம். இலக்கம் 7 பயன்படுத்தலாம். பயன்படுத்தி இரண்டு இலக்கங்களை, இரண்டு எண்களை நான்கு இலக்க எண்களை உருவாக்கலாம். ரைட்டா? ரைட். இப்போ 7 பயன்படுத்தானே, திரும்ப பயன்படுத்த வேணாம். இது சிம்பிள் பாருங்க. இப்போ பாருங்க, இந்த 4 ஆயிரமாம் இடத்துல வச்சியும் 10ஆம் இடத்துல 50 வச்சும் ஒரு இலக்கத்தை உருவாக்கலாமா இல்லையா? ரைட். இப்போ முதலாவது இலக்கம் 4757. ரைட்டா? இப்போ இதில் இப்போ இரண்டு இலக்கம் தானே, ஆனால் ஏழை ஏழை மாற்ற ஏழை மாற்ற இல்லாத அதுதான் ரூல்ஸ். ரைட். இப்போ திரும்ப என்ன செய்யணும்? மீதி நம்மக்கிட்ட ரெண்டு இலக்கம் இருக்குது. இப்போ 5 தூக்கி இங்கே ஆயிரமாம் இடத்துல போடுறோம், 4 தூக்கி 10ஆம் இடத்துல போடுறோம். இப்படி ஒரு இலக்கம் இப்போ இன்னொன்று வந்துருச்சா? நான்கு இலக்கம். ரெண்டாவது எண் என்னது? 5747. பார்த்தீங்களா? இரண்டு எண்கள் மிக மிக இலக்கமானது. ரைட்டா? இதை தாண்டி ஒன்றுமே வரப்போகுது. இந்த வினா எப்படி அப்படின்னா, இந்த கட்டத்தில் உள்ள இலக்கங்களை பயன்படுத்தி 100ஆம் இடத்தில் 900ஐயும் ஒன்றாம் இடத்தில் 6ஐயும் வைத்து உருவாக்கக்கூடிய நான்கு இலக்க எண்கள் ரெண்டு. அதே விஷயம் நம்ம செஞ்ச கணக்கே தான், ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு 900 கொடுத்தனால கொஞ்சம் சிக்கலாக வரலாம். ரைட். இப்போ பாருங்க, அதே ஒன்றுக்கள், பத்துக்கள், நூறுக்கள், ஆயிரங்கள். ரைட்டா? ரைட். இப்போ பாருங்க என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ என்ன சொல்கிறாங்க? ஒன்றாம் இடத்துல 6000, இப்போ 100ஆம் இடத்துல 900னா நம்ம 9 தான், இந்த 9 தான் பயன்படுத்த சொல்கிறாங்க. இது புதுசாக ஒன்றும் இல்லை. ரைட், 9 பயன்படுத்தி இங்கே தான் விஷயம் இருக்குது. ரைட். இப்போ ரெண்டு இலக்கம் தானே, இப்போ 7 போடுறோம், 6 போடுறோம். என்னது? 7 போடுறோம், 6 போட இல்லாத 8 போடுறோமே, யாரும் ஒரு தடவை தான் பயன்படுத்தலாம். ரைட். 7986 ஒன்று இலக்கம். ரெண்டாவது இலக்கம் என்ன அப்படின்னா, இப்படியே அழிக்கிறேன். இப்போ அதே கொண்டாந்து 8 இங்கே போடுறேன், 7 அங்கே போடுறேன். 8976. இதுதான் விஷயம். ரைட்டா? ரைட். இப்போ இன்னொரு வகையான கணக்கில் நம்ம சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார் தீபன்.